ராமபிரானையே நான் சரணமாக பற்றுகிறேன். அவர் எப்படிப்பட்டவர்னு அதுக்கு முன்னால் தெரிவிக்கிறார். அவனி தனயா கமனீய கரம், பகவானுடைய திருமேனி அழகு. ராமன்னு சொன்னாலே ஒரு 2-3 விஷயங்கள் கண்டிப்பா நினைவுக்கு வரும். ஒண்ணு அழகு, இன்னொன்னு வீரம். இந்த ரெண்டும் இல்லாமல் ராமன் கிடையாது. நேர்மை கண்டிப்பா நினைவுக்கு வரப்போகிறது, சத்தியவாக்கியம், இதெல்லாம் வருவது போலே அழகு வீரம் என்கிற ரெண்டு பண்புகளைத்தான் இந்த இடத்திலே தானும் பாடுகிறார். அவனி தனயா கமனீய கரம் ரஜனீகர சாரு முகாம்புருகம் என்று ரெண்டு வார்த்தைகளாலே அவனுடைய அழகு சொல்லப்படுகிறது. அவனி என்றால் பூமின்னு அர்த்தம். அவனி தனயா பூமிக்கு மகளாக பிறந்தவள், அயோனிஜையாக ஜனகராஜனுக்கு மகள் சீதை சீதைன்னு சொன்னாலும் கருவிலே விருந்து வளர்ந்தவள் அல்ல சீதை, ஔரசபுத்திரின்னு தெரிவிப்பார்கள். நேர வயிற்றிலிருந்து பிறந்தால் ஔரசபுத்திரின்னு பெயர். அப்படி சீதை பிறக்கவில்லை. ஜனகனுக்கு யாகங்கள் செய்வதில் அதிகமான ஈடுபாடு உண்டு. கர்மணைவகி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயா என்று கண்ணனே கீதையில் ஜனகனை குறிப்பிடுகிறார். அந்த அவதாரம் கிடையாது. ஆனா முன் அவதாரத்துல மாமனார் இடத்துல ரொம்ப ஆசை போட்டிருக்கு. அதனால ராமாவதாரத்தில் இருந்த மாமனாரை கிருஷ்ணாவதாரத்துல தானே கொண்டாடி பாடுறார். ஜனகர் போன்றவர்கள் கர்மயோகத்தாலேயே ஆத்ம சாட்சாத்காரம் நற்கதி அடைந்தார்கள் என்று. அப்படி அவருக்கு ஆசை இருக்கும் இல்லையோ, அந்த பூமியை யாகம் செய்ய வேண்டும்னா அதற்கு அந்த யாக பூமியை தயார் செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு கலப்பையை வைத்துக் கொண்டு உழுவது வழக்கம். கலப்பை போற பாதைக்கு சீதான்னு பெயர். லாங்கல பத்ததி, லாங்கலம்னா கலப்பை. கலப்பை எந்த பாதையில போறதோ அந்த கோட்டுக்கு சீதான்னு பெயர். அந்த கலப்பை பாதையில தான் அந்த பெண்ணு கிடைத்தாள், பிறந்தாள். அதனால் அவளுக்கு சீதா என்று பெயர் வைத்து தன்னுடைய மகள் என்றே அபிமானித்தான். தான் பெறவில்லை என்றாலும் இயம் சீதா மம சுதா, என் பெண் சீதைன்னு ஜனகனுக்கும் அபிமானம். சீதையும் அதை விடவே இல்லை. பல இடங்களில் ஒருத்தரை பார்த்து நாம சொல்லுவோம், இவர் எனக்கு தகப்பனாரை போன்றவர், இவர் எனக்கு தாய் போன்றவள் அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்லலாம். அவர்கள் பதிலுக்கு நம்மளை குழந்தையா நினைக்கணுங்கிற தேவையே கிடையாது. நான் அவர் அபிமான பிதா அபிமான புத்திரன் நினைச்சுக்கலாம். அவர் என்னிடத்துல அந்த பாவத்தை காட்ட வேண்டும்ங்கிற தேவை கிடையாது. ஆனா சீதைக்கும் ஜனகனுக்கும் ஒற்றுமை. சீதையும் தந்தை என்று ஜனகனை மதித்தாள், ஜனகனும் என்னுடைய பெண் என்று சீதையை மதித்தான். அவதான் அயோனிஜா.
கருவில இருந்து பிறக்காதபடியாலே அவனி தனயா என்று பூமி பிராட்டிக்கு மகளாக பிறந்தவள் என்று பெயர். அந்த சீதையினுடைய கமனீய கரம், அவளுக்கு மிகவும் பிடித்ததான கரம். கரம்னா திருக்கைகள்னு அர்த்தம். பகவானுடைய திருக்கை சீதைக்கு ரொம்ப பிடித்தமான திருக்கைன்னு தெரிவிக்கிறார். ஏன் பிடித்தமா இருக்க போறது? ரெண்டு பல விஷயங்கள். கைன்னு சொன்னால் ஒண்ணு அதனுடைய அழகு சீதைக்கு பிடித்திருக்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது அதனுடைய திண்மை. சீதை ராமனோடு கூட காட்டுக்கு நானும் வருகிறேன் என்று ரொம்ப பிடிவாதம் பிடித்தாள். அப்ப ராமன் சொல்லி பார்த்தார், சீதை அந்த ரொம்ப ஜந்துக்கள் பெரிய பெரிய மிருகங்கள் எல்லாம் காட்டில் இருக்கும், உனக்கு அதெல்லாம் பார்த்து பழக்கமே கிடையாது, பயந்து போய் விடுவாய். திடீர்னு ராத்திரியில தூங்குறச்சு சிங்கம் கர்ஜிக்கிற சத்தம் கேட்கும், பக்கத்துல ஓநாய்கள் எல்லாம் ஊளையிடும், பெரிய பெரிய யானை எல்லாம் வரப்போறது, இதெல்லாம் பார்த்தா நீ பயந்து போய் விடுவாய், நீ சிறு பெண். சீதைக்கு அரண்மனைக்கு விட்டு வெளியில காலை வச்சே தெரியாது. சூரியன் சீதையை பார்த்ததே கிடையாதாம். அப்படித்தான் பொத்தி பொத்தி வளர்த்தார்கள் சீதையை. அதனால சீதைக்கு அரண்மனையை விட்டு நாலடி வெளியில வந்து ஊர் வாசல் வந்துடுது. அயோத்தி நகரத்தை தாண்டி வாசலை தாண்டி வெளியில வருவார்களோ இல்லையோ, வந்தா புதுசா இருக்க போறது, ஒரே மாட மாளிகைகள் எல்லாம் ஒண்ணும் இருக்காது, வெறிச்சோடி வெறும காடாட்டம் இருக்க போறது. அதை பார்த்துட்டு ராமா காடு காடுன்னு சொன்னாயே, இதுதான் காடான்னு கேட்டா. அவர்கள் நன்னா அயோத்தி நாட்டுக்குள்ளதான் இருக்கிறார்கள். நகரத்தை விட்டு வெளியில வந்தாலே காடு என்று பிரமிக்கக்கூடியவள் சீதை. அதனால உன்னால் இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாது, நீ நாட்டிலேயே இரு என்று ராமன் சொல்லி பார்க்கிறார். அப்ப சீதை சொன்னா, நின் பிரிவினும் சுடுமோ காடு, காடு கட்டம்னு சொல்லுகிறாயே, உன்னை பிரிந்து விருந்தால் அயோத்தியே எனக்கு காடு போலத்தான் சுடப்போகிறது, எனக்கு எந்த பயமும் இருக்காதுன்னு சொல்லி தைரியமாக வந்து விட்டான். சரி, வந்ததற்கு பிறகு என்ன ஆயிற்று? காட்டிலே மிருகங்களை பார்த்து பயந்தாளா இல்லையான்னு கேட்டால் வால்மீகி சொல்றார், கஜம் வா வீக்ஷ்ய சிம்ஹம் வா வியாக்ரம் வாபி வரானனா நாகாரயதி சந்திராசம் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ருதா. எந்த மிருகத்தை பார்த்தாலும், அது கஜமோ புலியோ சிங்கமோ எது பார்த்தாலும் அருகிலேயே வந்தாலும் ந ஆகாரயதி சந்திராசம், ஐயோன்னு பயந்து வாயால ஒரு வார்த்தை கூட சீதை கத்தினதே கிடையாதாம். ஏன் அப்படி என்ன தெம்பு வந்ததுனால், ராமனுடைய கையை கெட்டியா பிடிச்சிருப்பாளாம். அந்த தோளை பிடித்து கொண்டிருக்கிறபடியாலே இந்த தோளை எதிர்த்து எந்த மிருகத்தாலும் என்னை பாதிக்க முடியாதுன்னு சீதைக்கு உறுதி இருந்தது. அதனால ராமனுடைய திருக்கைகளிலே தோளிலே ஒரு ஆசை, என்னை ரட்சிக்கும் தோள்னு ஒரு எண்ணம், உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய தோள் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணன் பகவான், அந்த தோள் தான் உலகத்துக்கே காவலாக இருக்கிறது, அந்த தோள் தான் நம்மையும் ரட்சிக்கிறது. சரி, காவலாக இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் நிறைய உடற்பயிற்சி எல்லாம் பண்ணி பெரிய கைகள் கால்கள் தொடைகளோட எல்லாம் படங்கள் எல்லாம் போடுவான். பார்த்தா அப்படியே நமக்கெல்லாம் அது யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அப்படியே வெட்டு வெட்டா என்னென்னமோ இருக்கும். சரி சுவாமி இப்படி இருக்கே, அவரை எங்கேயான ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டா அவர் மனைவிக்கு ஆசையா இருக்குமா? கெட்டியா ஒருத்தருக்கு உடம்பு இருந்ததுன்னா அணைத்துக் கொள்ள வேண்டுங்கிற ஆசையே பிறக்காதே. அதை போல ராமனுடைய தோளும் இவ்வளவு வலிமை உடையதென்றால் ரொம்ப கடினமாக இருக்குமோ? ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுக்கு மெத்துன்னு இருந்தால் தானே ஒரு பெண் ஆலிங்கனம் செய்ய முடியும். எப்படி இருக்கும்னா அவ்வளவு அழகா மென்மையோடு இருக்குமா. தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ என்று சூர்பனகை ராமலக்ஷ்மணர்களை பத்தி கரந்தூஷணன் முதலானவர்களுக்கு சொல்லுகிறார். சுகுமாரௌ மிகவும் மென்மையான தோள் இருக்கு, மகாபலௌ ஆனா அந்த தோள்ல அவ்வளவு வலிமை இருக்கிறது தெரிவிக்கிறாள். அப்ப அழகு வலிமை ரெண்டும் சேர்த்து ராமனுடைய தோளுக்கு உண்டு. அப்ப அவனீதனையா கமனீய கரம், அந்த தோள் அந்த வீரத்தை பார்த்துத்தானே தோற்று போனாள். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் அந்த சிவதனுசை எடுத்து முறித்தாரோ இல்லையோ, அந்த வீரம் புஜ பலம், அந்த பலத்தை பார்த்து சீதை அப்படியே பாதி உருகி போயிட்டாளாம். ஐயோ, இப்பேற்பட்ட ஒரு சிம்மமா மனுஷ சிங்கமா என்று பார்த்து பாதி உருகி விட்டாள். ஆனா இன்னும் மனசுல ஒரு சின்ன உறுத்தல் இருந்தது. பல இடங்களில் வீரர்கள் பலசாலிகள்னு சொன்னால் விவேகமே இருக்காது, எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு ஜெயித்துக் கொள்ளலாம் நினைத்து விடுவார்கள். ராமனுக்கு விவேகம் இருக்கா இல்லையா, நல்ல ஒரு புரிதல் பக்குவம் அடைந்தவரா இல்லையான்னு சீதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. எந்த பெண்ணும் அதை ஆசைப்படுவாள். பலசாலியா கணவன் இருக்கணும், ஆனா விவேகத்தோடு இருக்கணும், சரியா யோசித்து நடக்க வேண்டும். ராமனுக்கு பலம் இருக்குன்னு தெரிந்து போயிற்று, விவேகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஒரு நிமிஷம் காத்து கொண்டிருந்தாள். ஜனகர் நேர ஓடி வந்தார். ராமா, வில்லை முறித்து விட்டாய், ரொம்ப சந்தோஷம், இந்தா என்னுடைய பெண் திருக்கல்யாணம் பண்ணிக்கோன்னு சீதையை கொண்டு வந்து நிறுத்தினார். அப்ப ராமன் சொன்னாராம், எங்க ஆச்சாரியன் விஸ்வாமித்திரர் வில்ல பார்த்துடுவான்னு சொன்னார். நான் ஏதோ விளையாட்டை எடுத்து பார்த்தேன், அது உடஞ்சு போச்சு. இந்த பெண் கொடுத்து பெண் வாங்குவதெல்லாம் நம் ஐயனை கேட்க வேண்டும். எங்க தகப்பனார் தசரதன் இடத்துலதான் பெண்ணு கொடுக்கறத பத்தியெல்லாம் நீங்க பேசணுமே தவிர எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு ராமன் பதில் சொல்லிவிட்டார். இதை கேட்ட உடனே சீதைக்கு முழுவதுமாக உருகிட்டாள். வில் இருத்தான், வில்லை உரித்த உடனே பாதி உருகினாள். தகப்பனாரிடத்துல இவ்வளவு மரியாதையும் விவேகமும் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே முழுவதுமா உருகி ஒரு குளமாட்டம் சீதை இருந்தாளாம். ராமன் அந்த குளத்துல குளிச்சுட்டாராம். மெல்லியல் தோள் தோய்ந்தாயின்னு பாசுரம் இருக்கு. தோய்வதுன்னா என்ன? ஒரு தண்ணீர் இருந்தா தானே தோய முடியும். சீதை என்ன தண்ணீர் ஆனால் தண்ணீரை போல உருகி இருந்தாளா சீதை. அதனால் அவளை அணைத்துக் கொண்டு தண்ணீரிலே பகவான் நீராடினான் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்ப தோளுக்குத்தானே சீதை தோற்றது. அந்த சரித்திரத்திலும் தோள் வலிமைதான். கரதூஷணாதிகள் 14,000 ராட்சசர்களை கொன்னு தன்னுடைய உடல் முழுக்க ரணங்களோடு ராமன் வந்து நின்ன உடனே பார்த்து ஆனந்தப்பட்டாள் சீதை. கணவனுக்கு அடிபட்டு ஆனந்தப்படுவார்களானால் ரிஷிகளை ரட்சிப்பதற்காக இத்தனை அடிகளை வாங்கி கொண்டாரோ இல்லையோ, அவனை பார்த்து அவ்வளவு ஆனந்தப்பட்டு பரிஷ்வஜே வந்து அணைத்துக் கொண்டாள்னு பாடுகிறார். அப்ப கமனீய கரம், பகவானுடைய திருத்தோள்களின் அழகை பார்த்தாலும் சீதை ஆட்பட்டிருப்பாள், அதனுடைய பலம் வீரத்தை பார்த்தாலும் ஆட்பட்டிருப்பாள். அதனால அவனீ தனயா கமனீய கரம் என்று முதல் அடைமொழி சொன்னார். அதற்கு மேலே ரஜனீகர சாரு முகாம்புருகம், ரஜனீகரன் ராத்திரியை செய்பவர். ரஜினினா ராத்திரின்னு அர்த்தம். ரஜனீகரஹா என்று சந்திரனுக்கு திருநாமம் உண்டு. ரஜனீகர சாரு அந்த சந்திரனை விட அழகான முகாம்புருகம் திருமுகத் தாமரையை உடையவன். திருமுகத்துக்கு சந்திரனையும் எடுத்துக்காட்டாக சொல்லுவார்கள், தாமரையும் எடுத்துக்காட்டாக சொல்லுவார்கள். இந்த இடத்துல சந்திரனை விட அழகான தாமரை போன்ற திருமுகத்தை உடையவன் ராமன் என்று அண்ணா சுவாமி தெரிவிக்கிறார். இப்ப முதல்ல திருக்கைகள் தோள்களுடைய அழகை சொன்னார். அடுத்தது திருமுக மண்டலம். சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனம். சந்திரனுடைய ஒளியை விட அழகான ஒளி பொருந்திய திருமுகமாம் ராமனுக்கு. அது என்னமோ ராமன் சூரிய குலத்துல பிறந்தார், ஆனா ராமச்சந்திரன் அப்படின்னு சந்திரனை போல குளிர்ந்த பார்வை அவருக்கு இருக்கோ இல்லையோ, அதனால சூரியனும் தான் தினகர குல கமல திவாகரன் என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். சூரிய குலத்தையே மலர வைத்த சூரியன். பொதுவா தாமரையை மலர வைப்பதற்கு தான் சூரியன் வேண்டும். ராமன் விசித்திரமான சூரியன். ஒரு சூரிய வம்சத்தையே மலர வைக்கும் அளவுக்கு ஒரு சூரியனுக்கு வலிமை இருக்கணும்னா எவ்வளவு தேஜஸ் இருக்கணும். அப்படி சூரியன் என்றும் சொல்லலாம், சந்திரன் என்றும் சொல்லலாம். அந்த ரஜனீகர சாரு முகாம்புருகம், ரஜனீகரன் என்கிற சந்திரனை விட சாரு மிகவும் அழகான முகாம்புருகம் திருமுக தாமரையை உடையவன் பகவான். எவ்வளவு அழகுன்னு சந்திரனை விட அழகானதுன்னு சொல்லிட்டார். அப்ப சந்திரனை எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாது. ஆனா தாமரை போன்ற திருமுகம்னு சொன்னாரே, அப்ப தாமரை அளவுதான் அழகோன்னு நினைக்க வேண்டாம். நமக்கெல்லாம் வேறு வழி இல்லாததுனால இதை போல சில எடுத்துக்காட்டுகளை எல்லாம் சொல்லுகிறோம். ராமனுடைய திருமுகத்துக்கு அழகுக்கு நிகராக எந்த பொருளையுமே உலகத்துல கண்டுபிடிக்கவே முடியாது. கம்பரோ வால்மீகியோ எந்த இடத்துல பார்த்தாலும் ஹனுமான் இடத்துல சொல்லுகிறார். சுந்தர காண்டத்தில் சீதை ஹனுமான் இடத்துல கேட்கிறாள், நீ நிஜமாவே ராமதூதன் தான், நான் எப்படி நம்புவது? ராமனுடைய அங்க அடையாளங்களை பற்றி சொல்லு, அழகை வர்ணிக்க வேண்டும்னு சீதை கேட்கிறார். ஹனுமான் கையை கூப்பிட்டார், நீ வியாக்கரணத்தை பத்தி எனக்கு 10 மணி நேரம் பேச சொல்லு, நான் பேசுறேன். என்னென்ன சாஸ்திரார்த்தம் வேணுமோ சொல்றேன், எனக்கு கட்டமே கிடையாது. சொல்ல முடியாத ஒரு வார்த்தை விஷயத்தை பற்றி படியெடுத்து உரைக்கலாம் படியதன்று அவன் படிவம்னு கம்பருடைய பாட்டு. ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து இதை போல கண்களை உடையவன், இதை போல கழுத்தை உடையவன், இதை போல திருமுகத்தை உடையவன் எப்படி சொல்றது? ஒரு எடுத்துக்காட்டை எடுத்தாலே ராமனுடைய முகத்தை பார்த்தா தாமரை பாவமா இருக்கு, இந்த தாமரையா வேற வழி இல்லாததுனாலே தாமரை போன்ற கண்கள், தாமரை போன்ற திருமுகம். நம்மாழ்வாருடைய பாசுரம், கட்டுரைக்கல் தாமரை நின் கண் பாதம் கை ஒவ்வார், சுட்டுரைத்த நண்பன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது. உண்மையை சொல்ல போனால் தாமரை கண்ணுக்கு கிட்டக்க கூட வர முடியாது. அனுப்ஜம் அப்ஜம்னு கதம் நிதானம் என்று கூரத்தாழ்வான் இதை சுந்தரபாகுஸ்தவத்திலே தெரிவிக்கிறார். பகவானுடைய கண்ணு தாமரை தாமரைன்னு சொல்றோம், ஆனா தாமரை அளவுக்கு தாமரை பகவானுடைய கண்களை போல நம்ம ஈர்ப்பது கிடையாது. பகவானுடைய கண்களை போல எப்போதும் மலர்ந்திருப்பது கிடையாது. அவ்வளவு பெருசாகவும் இருப்பது கிடையாது. இதெல்லாம் வேறு வழி இல்லாததுனால ஒரு எடுத்துக்காட்டு. சந்திரனை விட அழகான தாமரை போன்ற முகமுடையவன் ராமன் என்று அவருடைய திருமுக அழகை அடுத்ததாக விவரித்தார். மூணாவது ரஜனீச்சர ராஜ தமோமிகிரம். ரஜனீச்சரர்கள் அப்படின்னா ராட்சசர்கள் அர்த்தம். சரணம் அப்படின்னா சென்று வருவது, இப்படி நகர்ந்து கொண்டே இருப்பதற்கு சரித்தல் சரணம்னு தெரிவிப்பார்கள். ரஜினி சராஹா ராத்திரியிலே இயங்கக்கூடியவர்கள் என்று ராட்சசர்களுக்கு பெயர். ரஜினீகர ராஜ அவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தவன் ராவணேஸ்வரன். அந்த ராஜ தமோ மிகிரம், அந்த ராவணனே ஒரு பெரிய இருட்டு, இருட்டிலே நடமாடக்கூடிய ராட்சசர்களுக்கு தலைவனான ராவணன் ஒரு பெரிய தமஸ், ஒரு பெரிய இருட்டு இந்த உலகத்திலே. அவனுடைய பிரபாவத்தால் உலகமே இருண்டு போய் தர்மமே செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதோ இல்லையோ, அந்த இருட்டை போக்கக்கூடிய ஒரு சூரியனாக பகவான் ராமன் வந்து அவதரித்தாராம். அப்ப ராவணனை இருட்டு என்று கொண்டால் அந்த இருட்டை விரட்டி அடிக்கக்கூடிய சூரியனாக ராமபிரான் அவதரித்தார். அது அவருடைய வீரம், அவருடைய தேஜஸை காட்டுகிறது. இந்த தேஜஸ் எல்லாம் எப்படி வந்தது? சூரியன் இருட்டை ஓட்ட வேண்டும் என்றால் அவருக்கு கிரணங்கள், ஒளி வேண்டும் அல்லவா? ஒளி இல்லாமல் சூரியனால ஒண்ணும் பண்ண முடியாது. பொதுவா இது ஒரு சின்ன வேறுபாடு. விளக்கு, தீபம்னு ஒண்ணு சொல்றோமா, அதுல ரெண்டு பகுதிகள். ஒண்ணு ஜுவாலைன்னு ஒண்ணு இருக்கும், சின்னதா ஒரு ஒன்றரை அங்குலத்துக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அதனுடைய ஒளி என்பது இந்த அறை முழுக்க பரவுகிறதோ இல்லையோ. இப்ப ஜுவாலான்னு ஒன்று, பிரபான்னு ஒண்ணு. பிரபான்னு சொன்னா பரவுகிற ஒளின்னு அர்த்தம். ஜுவாலான்னு சொன்னா அந்த ஒன்றரை அங்குலத்துக்கு எரிகிற தேஜஸ்ன்னு அர்த்தம். ரெண்டுமே நெருப்பினுடைய வடிவங்கள் தான். அதே போல சூரியன் ஒரு இடத்துல இருக்கார், அவருடைய கிரணங்கள் எல்லா திசைகளிலும் பரவுகின்றன. கிரணங்களை கொண்டு இருட்டை போக்குகிறார் சூரியன். அதை போல் ராமபிரான் ராவணனை போக்குவதற்கு அவருக்கு கிரணங்கள் ஏது? ராமனுடைய ஒளி கிரணம் என்பது எதுனால் சீதை தான் ஒளின்னு சொல்லப்படுகிறார். சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஸ்லோகம் ஜெயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயா பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹா என்று தெரிவிக்கிறார். பரமவ்யோமம்னு வைகுந்தத்துக்கு பெயர். அந்த வைகுந்தத்துல ஒரு சூரியன் இருக்கிறாரா, அதுதான் பகவான் ராமன் என்கிற சூரியன், நாராயணன் என்கிற சூரியன். உலகப் பொருள்கள் அனைத்தையும் விட அதிகமான ஒளி உடையவர். அந்த சூரியனுக்கு எது ஒளி? சூரியனுக்கு கிரணம் இருக்கணுமேனு கேட்டால் ஆசிரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயா, ஆசிரிதர்கள் பக்தர்களுக்கு இருக்கும் துன்பம் என்கிற இருட்டை போக்குவதற்காக சீதை என்கிற ஒளியோடு கூடின ராமன் என்கிற சூரியன் பிறந்தான் என்று தெரிவிக்கிறார். அப்ப சீதை எப்படி, இதுல பல விஷயங்கள் இருக்கு. சூரியனையும் கிரணங்களையும் பிரிக்கவே முடியாதா?
பெருமானையும் பிராட்டியும் பிரிக்கவே முடியாதுன்னு இந்த எடுத்துக்காட்டை தெரிஞ்சுக்கலாம். சூரியனுக்கு கிரணம் மூலமாகத்தானே பெருமை ஏற்படுகிறது. சூரியன் அங்க இருக்கார், கிரணம் என்கிட்ட வரவே இல்லைன்னா எந்த இருட்டையும் போக்க முடியாது. அப்ப சூரியனுக்கு பெருமை கிரணத்தாலே, பகவான் ராமனுக்கு பெருமை சீதையாலே. அப்போ கிரணம் மட்டும் போருமா? சூரியன் வேண்டாம்னு சொல்லிடலாமானால் சூரியன் இல்லாட்டா கிரணம் இருக்க முடியாது. ஒரு புஷ்பம் இருக்கு, புஷ்பத்துல மணம் இருக்கும். எல்லாரும் ஏன் புஷ்பத்தை ஆசைப்படுறோம்? மணம் இருப்பதனால் தான் புஷ்பத்தை நாம் மதிக்கிறோம். அப்ப மணம் மட்டுமே போருமே, புஷ்பம் வேண்டாம். நாளையிலிருந்து யாரும் செடியில புஷ்பமே வளர்க்காதீங்கோ, மணத்தையே உற்பத்தி பண்ணுவோம்னு சொல்ல முடியுமா? புஷ்பம் இருந்தால் தானே மணம் இருக்கவே முடியும். அதுதான் பகவானுக்கும் பிராட்டிக்கும் இருக்கிற சம்பந்தம். பிராட்டிக்கு பகவானை விட்டு பிரிந்தால் தனித்து இருக்கவே முடியாது. புஷ்பத்தை விட்டு மணம் இருக்க முடியாதது போல் ராமனை விட்டு சீதை இருக்க முடியாது. ஆனா புஷ்பத்துக்கு மணத்தாலே தான் ஏற்றம், மணம் இல்லாட்டா மதிக்கப் போவதில்லை. ராமனுக்கு சீதையால் தான் ஏற்றம், அவள் இல்லாவிட்டால் பெருமை கிடையாது. அந்த ஒரு ஒற்றுமையை காட்டுவதற்குத்தான் இந்த எடுத்துக்காட்டு. ராமனே சொல்லுகிறார், அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. ரெண்டு பேருக்கு எவ்வளவு கருத்து ஒற்றுமை என்பதற்கு இந்த எடுத்துக்காட்டை காட்டுவார்கள். ராமனும் சீதையும் ரொம்ப தள்ளி ஒரு 100 யோஜனை கடல் இடையிலே பிரிக்கிறது. அந்த கடலுக்கு இந்த பக்கம் திருப்புல்லானியில ராமன் அமர்ந்திருக்கிறார், அந்த பக்கம் லங்கையிலே சீதை அமர்ந்திருக்கிறார். ஹனுமார் சீதையினிடத்திலும் பேசுகிறார், ராமனிடத்திலும் பேசுகிறார். ரெண்டு பேரும் எனக்கும் ராமனுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு சீதை சொல்லும் போது அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதா, பாஸ்கரன் சூரியனை விட்டு ஒளி பிரியாதது போல் ராமனை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சீதையினுடைய வார்த்தை. இதை அவர் கேட்டுட்டு திரும்ப ராமனிடத்துல வந்தாரா? ராமன் இதே வார்த்தையை சொல்றார், ஒளியை விட்டு விட்டு சூரியன் இருக்க முடியாது, சீதையை விட்டு நான் இருக்க முடியாது. எடுத்துக்காட்டு கூட ரெண்டு பேரும் ஒன்னா சொல்றா. அப்ப எவ்வளவு தூரம் மனசு ஒன்றி இருக்க வேண்டும். அப்படி சீதையோடு கூட ஒப்பற்ற தேஜஸ் ஒளியை உடையவனாக பகவான் ராமன் பிறந்தார். ரஜனீச்சர ராஜ தமோ மிகிரம், ரஜனீச்சரர்களான ராட்சசர்களுடைய ராஜா தலைவன். அந்த ராஜாவான ராவணனுடைய, ராவணனே இருட்டு, ராஜ தமோ மிகிரம்னா தமசுனா இருட்டு, அந்த ராஜாவென்கிற இருட்டை போக்கக்கூடிய சூரியனாக பகவான் இருக்கிறார் என்று அதற்கு பொருள். அப்போ ஒன்று அழகு இருக்கிறது, அடுத்தது விரோதிகளை அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது, அதற்கு சீதையும் சேர்ந்து இருக்கிறாள். இந்த பெருமைகளை உடைய ராமனை கூட மகனீய மகம் ரகுராமம் அயே. மகனீயம், எப்ப பிராட்டி சம்பந்தம் இருக்கு, இவ்வளவு பெருமை இருக்குன்னு சொல்லிட்டாரோ அப்ப மதிக்கத்தக்கவர், பூஜிக்கத்தக்கவர் ராமன். தேவர்கள் எல்லாரும் வந்து ராமனை புகழ்கிறார்கள், ஸ்தோத்திரம் செய்கிறார்கள், அவனை வணங்குகிறார்கள். அதான் மகனீயர். மகான், மகாத்மான்னு சொன்ன என்ன பெரியவர், வணங்கத்தக்கவர் அர்த்தம். அப்ப ராமனும் இந்த குணங்கள் எல்லாம் இருக்கிறபடியால், சீதையாலே விரும்பப்பட்டவனானபடியால், சிறந்த திருமுகமண்டல அழகை உடையவனானபடியால், ராவணன் போன்ற எதிரிகளையும் வெல்லும் வல்லமை படைத்தவனானபடியால் அந்த ராமனேதான் மகான், மகனீயன். அந்த மகனீய மகம் ரகுராமம் அயே.
அந்த பெரியவனான ராமனையே நான் பற்றுகிறேன், சரணமாக கொள்ளுகிறேன் என்று இந்த ஏழாவது ஸ்லோகத்தாலே ராமனையே திருவேங்கடமுடையானாக சொல்லி அவனிடத்திலே சரணாகதியை செய்தார்.